Welcome friends. ஐம்பத்தோரு வயசான பெண்ணை கல்யாணம் பண்ண ஒரு நபர் அந்த பெண்ணுகிட்ட அவர் எதிர்பார்த்தது கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக இறுதியில என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். தன்னுடைய அம்மா வயசு இருக்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு காரணம் என்ன? அவரு அந்த வயதான பெண்ணுகிட்ட எதிர்பார்த்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது அந்த பெண்ணுக்கு அப்ப தெரியல. நம்ம மேல பாசம் வச்சு நம்மள பாத்துக்கிறதுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிறாருன்னு சொல்லிட்டு அவங்க தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. இறுதியில கல்யாணம் பண்ண அந்த நபரோட உண்மை முகம் தெரிய வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க பயங்கரமா ஷாக் ஆயிருக்காங்க. நமக்கு ஐம்பத்தோரு வயசு ஆயிருச்சு, நமக்கு ஒரு ஆண் துணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தாறு வயசு பையனான ஒருத்தரை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆனா இறுதியா அதுவே அவங்களுக்கு ஒரு பேக் ஃபயரா அமைஞ்சிருச்சு. உண்மையிலேயே இருபத்தாறு வயசான அந்த இளைஞன் எதுக்காக ஐம்பத்தோரு வயசு பெண்ணை கல்யாணம் பண்ணணும்? உண்மையிலேயே அவங்க மேல பாசம், காதல் இது எல்லாமே இருந்துச்சா? இல்ல வேற எதையாவது அந்த பெண்ணுகிட்ட முக்கியமா எதிர்பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா? இறுதியில அந்த ஐம்பத்தோரு வயசு பெண்ணுக்கு என்னாச்சு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். வீடியோவை எந்த ஒரு இடத்துலயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலனா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. அன்னைக்கு சரியா டிசம்பர் இருபத்தேழு ரெண்டாயிரத்தி இருபது கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல இருக்க காரக்கோணத்தை சேர்ந்தவர் தான் சகா. ஐம்பத்தோரு வயசான சகா அன்னைக்கு கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அவங்க கணவர் அருண் அப்படிங்கிறவர் பயங்கரமா கதறாங்க. இவரோட கதறல் சத்தமும் அலறல் சத்தமும் கேட்டு அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே அந்த வீட்டுல வந்து பாக்குறாங்க. அப்படி வந்து பார்க்கும்போது ஐம்பத்தோரு வயசான சகா அவங்க கிச்சன்லயே படுத்த நிலையில இருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அருண்கிட்ட கேட்கும்போது அவங்க ஷாக் அடிச்சு இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதை நம்பின அந்த பகுதி மக்கள் உடனடியா போலீஸ்க்கு தகவல் கொடுக்குறாங்க. இதை நம்பின அந்த ஊர் மக்கள் உடனடியா போலீஸ்க்கும் தகவல் கொடுக்குறாங்க. உடனடியா போலீஸ் அதிகாரிகள் அருணோட வீட்டுக்கு வராங்க. வந்து சகாவோட உடலை செக் பண்ணி பார்க்கறாங்க. அவங்க ஆல்ரெடி இறந்துட்டாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. உடனடியா சகாவோட உடலை மீட்டு அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் போலீஸ் தங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. உண்மையிலேயே சகா அந்த வீட்டுல எப்படி இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அருண்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு அருண், என்னுடைய மனைவி கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் கரண்ட் அடுப்புல சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப திடீர்னு அவங்களுக்கு சாக்கு அடிச்சது. நான் என்னன்னு சொல்லிட்டு கிட்ட ஓடி போய் பார்க்கும்போதே அவங்க தரையில சரிஞ்சு விழுந்திருந்தாங்க. சரி மூச்சு இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க இறந்து போயிட்டாங்கன்னு எனக்கு தெரிய வந்துச்சு. திடீர்னு என்னுடைய மனைவி சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது ஷாக் அடிச்சு இறந்து போயிட்டாங்க. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, ஒரே பயமாயிருச்சு. அதனாலதான் நான் பயங்கரமா கத்திட்டேன். என்னுடைய அலறல் சத்தத்தை கேட்டுதான் அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே வந்து பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. போலீஸ்க்கு இந்த விஷயம் நம்புற மாதிரி இருந்தாலும் இவர் மேல ஒரு சின்ன டவுட் இருக்கு. இதனால போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா அக்கம் பக்கத்துல விசாரணை பண்றாங்க. அருணோட கேரக்டர் எப்படின்னு சொல்லிட்டு விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப சுத்தி இருக்கிற அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் இவங்களை பத்தி பெருசா எதுவுமே தெரியல. ஆனா இறந்து போன சகாவோட வீட்டுக்கு பக்கத்துல இருக்க ஒரு பெண் தான் முக்கியமான விஷயத்த போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடியே தன்னுடைய மனைவியை கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்காரு அருண். ஐம்பத்தோரு வயசான சகாவை இவர் ஏற்கனவே கொலை பண்ண ட்ரை பண்ணாரு. அதை சகா ஏற்கனவே என்கிட்ட சொல்லி நிறைய டைம் அழுதுருக்காங்க. அதனால சகா இப்ப இறந்து போனது இயற்கை மரணமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. இதனால போலீஸ்க்கு ஏற்கனவே அருண் மேல டவுட் இருந்துச்சு. இதுக்கப்புறம் நீங்க ஏற்கனவே உங்க மனைவியை கொலை பண்ண ட்ரை பண்ணீங்களான்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமா, என்னுடைய மனைவியை நான் இதுக்கு முன்னாடியே கொலை பண்ண ட்ரை பண்ணேன்.
அதுல இருந்து அவ தப்பிச்சிட்டா. இப்போ கூட என்னோட மனைவியை நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாரு. உடனடியாக அருணை கைது பண்ண போலீஸ் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போறாங்க. அங்க வச்சு உண்மையிலேயே என்ன நடந்துச்சு, உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. எதனால உங்க மனைவியை ஏற்கனவே கொலை பண்ண ட்ரை பண்ணீங்க, இப்ப எதுக்காக கொலை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பதான் அருண் நடந்த எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவர் போலீஸ்கிட்ட என்ன கதை சொன்னாரு அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலா பாத்துடலாம். கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்க அந்த காரக்கோணம் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவங்க தான் சகா. சகாக்கு ஐம்பத்தோரு வயது ஆகுது. சின்ன வயசுலயே சகாவோட அப்பா இறந்து போயிட்டாங்க. சகாவோட கூட பிறந்தவங்க யாருமே இல்ல. சகாக்கு இப்ப கூட இருக்கிறது அவங்களோட வயசான அம்மா மட்டும்தான். அவங்களும் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையா இருக்காங்க. அவங்களால எழுந்து நடக்க கூட முடியாது. இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்கள பாத்துக்கிறது சகா மட்டும்தான். அது மட்டும் இல்லாம சகா அடிக்கடி அவங்க அம்மாவை ஹாஸ்பிட்டலும் கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. சகாக்கு பத்து ஏக்கர்ல கொஞ்சம் நிலமும் இருக்கு. அது மட்டும் இல்லாம வருமானத்துக்காக சொந்தமா ஒரு பியூட்டி பார்லர் வச்சிருக்காங்க. அதன் மூலியமா சகாக்கு அதிக அளவுல வருமானம் வந்துகிட்டு இருக்கு. என்னதான் அப்பா இல்ல, அம்மா நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் அவங்க பேர்ல நிறைய பணம் இருக்கு. வசதி வாய்ப்பான ஒரு குடும்பமா தான் சகாவோட குடும்பம் இருந்துச்சு. என்னதான் அம்மாவை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் தனக்குன்னு சொல்லிட்டு ஒரு துணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சகா முடிவு பண்றாங்க. சகாக்குன்னு சொல்லிட்டு கணவன், குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைஃப் வேணும். அவங்களும் நமக்கு ஒரு வாழ்க்கை துணை தேவை அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. ஆனா அதுக்கு ஒரு கண்டிஷன் வச்சிருக்காங்க சகா. அதுதான் இவங்க இது வரைக்கும் கல்யாணம் பண்ணாம போறதுக்கு காரணமாவே அமைஞ்சது. அந்த கண்டிஷன் என்ன அப்படின்னா, சகாவை கல்யாணம் பண்ற மாப்பிள்ளை வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சகா கல்யாணம் பண்ணி வெளியே போயிட்டாங்க அப்படின்னா அவங்க வயதான அம்மாவை யார் பாத்துக்கிறது? சகாவோட அம்மாவை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஒரு ஆள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவங்களுக்கு தேவையான உதவிகளை பண்ணிக்கிட்டே இருக்கணும். கூட இருந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை தான் சகா அவங்க அம்மாவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப கல்யாணம், குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா அவங்க அம்மாவை கவனிக்கிறதுக்கு ஆள் இருக்காது. வேலைக்கு ஆளை போட்டாலும் அவங்க அந்த அளவுக்கு பாத்துக்குவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் சகாவுக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. இதனாலதான் வீட்டோட ஒரு மாப்பிள்ளை இருந்துச்சுன்னா அம்மாவையும் பாத்துக்கலாம், நம்ம கணவர் கூடயும் சேர்ந்து வாழ்ந்துக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்க முடிவு பண்ணி அந்த மாதிரி எதிர்பார்த்து காத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனா கடைசி வரைக்கும் அவங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை சகாக்கு கிடைக்கவே இல்லை. இருந்தாலும் விடாம அவங்களுக்கு வயசானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கட்டினா வீட்டோட மாப்பிள்ளையை தான் கட்டுவேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனா கடைசி வரைக்குமே அந்த மாதிரி எந்த மாப்பிள்ளையும் இல்ல. சகாக்கு ஐம்பத்தோரு வயது ஆகுது. ஐம்பத்தோரு வயசானாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை வரலைனாலும் பரவாயில்ல, எங்க அம்மா தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க சகா. அப்படி இருக்கும்போது தான் சகா அவங்க அம்மாவை ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு அடிக்கடி கூட்டிட்டு போயிருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல ரிசப்ஷனிஸ்டா இருந்திருக்காரு அருண். அருணுக்கு வயது இருபத்தாறு. இப்படியே இவங்க அம்மாவை அடிக்கடி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வரும்போது அருண் கூட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அருணுக்கும் சகாக்கும் ஒரு நல்ல பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அப்பதான் சகா தன்னோட அம்மாவை பத்தியும் தன்னோட நிலைமையை பத்தியும் எடுத்து சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட அருண் சகாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்கிறாரு. இது சகாக்கு ரொம்பவே மகிழ்ச்சியை தந்திருக்கு. ஏன்னா இப்படி ஒரு மாப்பிள்ளையை தான் இத்தனை வருஷமா இவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அருண் லவ் பண்றதா சொன்னோன்னே இவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சு போயிருது. இவங்களும் அருண் கூட நெருங்கி பழகி அவரை லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா சகாக்கு இப்ப ஐம்பத்தோரு வயசு ஆகுது அப்படிங்கிறது அருணுக்கு அப்ப தெரியல. ஏன்னா சகா பியூட்டி பார்லர் வச்சிருக்காங்க. மத்தவங்கள அழகுபடுத்துற சகா தன்னையும் எங்க காட்டிக்கிறதுக்காக நிறைய மேக்கப் போட ஆரம்பிச்சிருக்காங்க. மேக்கப்லாம் போட்டு தன்னை ஒரு இளம் பெண் அப்படிங்கிற மாதிரி தான் அருண்கிட்ட காமிச்சிருக்காங்க.
இதனாலதான் அருணுக்கு இவங்களை பிடிச்சு போயிருது. ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. அதுக்கப்புறம் சகாவை கல்யாணம் பண்ணிக்க போற விஷயத்த அவங்க பெற்றோர்கள்ட்ட சொல்லியிருக்காரு அருண். ஆனா அவங்க சகாவை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடுறாங்க. சகாக்கு அருணோட அம்மா வயசு இருக்கும். தாய் வயசு இருக்கிற பொண்ணையா நீ கல்யாணம் பண்ணிக்க போற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இருந்தாலும் இருபத்தாறு வயதான அருண் கட்டினா சகாவை தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுல இருந்திருக்காரு. ஆனா நாட்கள் போக போக இவங்களுக்கு ஐம்பத்தோரு வயசு ஆகுது அப்படிங்கிறது அருணுக்கும் தெரிய வந்துருச்சு. ஆரம்பத்திலே இந்த விஷயம் தெரியும். இருந்தாலும் காதல் மயக்கத்துல இருந்த அருணுக்கு இவங்களுக்கு ஐம்பத்தோரு வயசானாலும் பரவாயில்ல, இவங்கள்ட்ட தான் பத்து ஏக்கர் நிலம் இருக்கு, அது மட்டும் இல்லாம பியூட்டி பார்லர் இருந்து நிறைய வருமானம்லாம் வருது, இந்த வருமானம் இருந்தாலே போதுமே நம்ம வாழ்க்கையை ஓட்டிடலாம், வயசானாலும் பரவாயில்ல இவங்கள்ட்ட நிறைய சொத்து இருக்கு, இவங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காரு அருண். அதுக்கப்புறம் அப்பா அம்மாவோட எதிர்ப்பையும் மீறி சகாவை கல்யாணம் பண்ணியிருக்காரு. கல்யாணம் பண்ணிட்டு சகா எதிர்பார்த்த மாதிரி அவங்க வீட்டோட மாப்பிள்ளையாவும் ஆயிட்டாரு. சகாவோட வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாரு. இப்படியே கொஞ்ச நாள் லைஃப் நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடி அருண் மேல இருந்த லவ் சகாக்கு அப்படியே குறைய ஆரம்பிச்சிருக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த அளவுக்கு டீப்பா லவ் பண்ணிட்டு இருந்தாங்களோ அது கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படியே கம்ப்ளீட்டா ஸ்டாப் ஆயிருச்சு. அருண் சகா கிட்ட எதிர்பார்க்கறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது. சகா அருண் மேல வச்சிருந்த காதல் சுத்தமா குறைஞ்சு போயிருச்சு. சகா முக்கியமா எதுல கான்சென்ட்ரேட் பண்றாங்க அப்படின்னா அவங்க அம்மாவை பாத்துக்கிறதுல மட்டும்தான். கல்யாணம் ஆகி கணவன் வீட்டோட இருந்தாலும் அவரை சுத்தமா கண்டுக்கிறதே இல்ல. இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்க அம்மாவை பாத்துக்கிறது, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறது, அவங்க அம்மாவை கண்காணிக்கிறதுலே தான் மும்முரமா இருந்திருக்காங்க. அவங்கள நல்லபடியா பாத்துக்கிட்டும் இருந்திருக்காங்க. ஆனா கல்யாணம் ஆகி புதுசா வீட்டுக்கு வந்த அருணுக்கு இது சுத்தமா பிடிக்கல. அது மட்டும் இல்லாம தாம்பத்திய உறவும் இவங்க எதிர்பார்த்த மாதிரி நடக்கவே இல்ல. சகா மூலியமா அருணுக்கு இப்ப காதலும் இல்ல, சுகமும் இல்ல. இப்படி ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அருண் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா இப்ப யோசிச்சு என்ன பண்றது? கல்யாணம் ஆகி இப்ப அவங்களுக்கு ஒரு வருஷம் ஆயிருச்சு. அப்படி இருக்கும்போது தான் சகா என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் ஆகும்போது எடுத்த போட்டோவை அவங்களோட ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்றாங்க. கூடவே அருணோட நண்பர்கள், உறவினர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே டேக் பண்றாங்க. எல்லாத்துக்குமே டேக் பண்ணி இந்த போட்டோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஃபேஸ்புக்கில் இந்த மாதிரி ஷேர் பண்ணோன்னா அது நண்பர்களோட கண்ணிலையும் பட்டுருது. அருணோட நண்பர்களோட கண்ணில் பட்டோன்னா அவங்க பயங்கரமா கலாய்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஐம்பத்தோரு வயசான ஒரு பாட்டியை போய் கல்யாணம் பண்ணியிருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கலாய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி அவங்க கிண்டல் செஞ்சதை கொஞ்சம் கூட அருண்னால ஏத்துக்க முடியல. இதனால அவருக்கு பயங்கர கோபம் சகா மேலதான் இருந்திருக்கு. நமக்கு சொத்தும் வேணாம் சுகமும் வேணாம், இனிமேல் இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. கூடவே நமக்கு இத்தனை பிரச்சனைகள் தரத்துக்கு காரணம் சகா தான், சகாவை கொலை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு. அருண் முடிவு பண்ணிட்டு சகாவை எப்படியாவது கொலை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த மாதிரி வெயிட் பண்ணிட்டு சகாவை ஒரு நாள் வீட்டுக்குள்ள வச்சு கொலை பண்றதுக்கு ட்ரையும் பண்ணியிருக்காரு. ஆனா அதுல சகா எப்படியோ தப்பிச்சிடுறாங்க. அதுல இருந்து தப்பிச்ச சகா பக்கத்து வீட்டு பெண்கிட்ட சொல்லி அழுதுருக்காங்க. என்னுடைய கணவர் என்னை கொலை பண்ண பாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சொல்லி அழுதுருக்காங்க. இந்த விஷயத்தை தான் அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. இதன் மூலியமா தான் அருணை போலீஸ் கைதே பண்ணியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது சகாவை கொலை பண்ண ட்ரை பண்ணோம், ஆனா அவ தப்பிச்சிட்டாலே என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. எப்படிடா கொலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யோசனைகளை யோசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்பதான் சகா கரண்ட் அடுப்புல சமைச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்திருக்காரு.
சரி, இப்ப இவள கொலை பண்ணிட்டு இதை வச்சு ஒரு கதை கட்டிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. சம்பவத்தன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சகாவை பயங்கரமா ஒரு சண்டை இழுத்து அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. சகாக்கு அப்ப என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியல. கண்மூடித்தனமா அடிச்சிருக்காரு அருண். உன்னை நம்பி வந்ததுக்கு என்னோட வாழ்க்கையே போயிருச்சுன்னு சொல்லிக்கிட்டே கழுத்தை புடிச்சு நெரிச்சிருக்காரு. இதுல சகா அங்கேயே துடி துடிச்சு உயிரை விட்டுருக்காங்க. ஆனா பக்கத்துல கரண்ட் அடுப்புல சகா சமைச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இதனால சாக்கடிச்சு இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணியிருக்காரு அருண். கிச்சனுக்கு வெளியே வச்சு அவங்களோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிச்சனுக்குள்ள இழுத்துட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த கரண்ட் அடுப்பு பக்கத்துல அவங்க ஷாக் அடிச்சு இறந்து போன மாதிரி அவரோட உடலை கொண்டு போய் போட்டுட்டு அங்கிருந்து வந்துடுறாரு. அதுக்கப்புறம் தான் தன்னுடைய மனைவிக்கு ஷாக் அடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு பயங்கரமா கதறி இருக்காரு. இதை கேட்டுதான் அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே வந்திருக்காங்க. இறுதியா போலீஸ் அருணை கைது பண்ணிட்டாங்க. வயதான பெண்கள் கல்யாணம் பண்ணும்போதும் சரி, இல்ல மறுமணம் செய்யக்கூடிய பெண்களா இருந்தாலும் சரி, ஒருத்தங்க உங்க மேல அன்பு காட்டுறாங்க அப்படின்னா அது உண்மையான அன்பு தானா அப்படிங்கிறத நல்லா யோசிக்கணும். அவங்க உங்க கூட பழகுறது உங்க மேல இருக்கிற பாசத்தினாலயா, இல்ல உங்க கூட சுத்தி இருக்கிற சொத்து சுகத்தினாலயா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அருண் சகா அப்படிங்கிற அந்த பெண்ணோட வாழ்க்கையில வரலைன்னா கூட அவங்க அம்மாவை பார்த்துக்கிட்டு அவங்க ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பாங்க. இவரா அவங்கள லவ் பண்றேன்னு சொல்லிட்டு வந்து கல்யாணம் பண்ணி இறுதியில அவங்கள கொடூரமா கொலை பண்ணிட்டாரு. நீங்க இந்த கேஸை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.